ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து சித்திரை ஒன்று, தமிழ் வருஷ பிறப்பு. அன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து எல்லோரும் மாரியாயை கும்பிடுவாங்க. அதுக்கு தான் நான் மாரியாயை கும்பிட்டுட்டேன். பாருங்கள், இது மாதிரி படையல் போட்டு மாவிளக்கு வச்சு நீர் மோர் பானகம் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த மாதிரி எதுக்கு கும்பிடுவாங்க சொல்லுவாங்கன்னா, குழந்தைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கோசரம் கும்பிடுவாங்க. இது மெயினாக குழந்தைங்க இருக்கவங்களும் கும்பிடுங்க கும்பிடுங்க சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு நல்லது, அம்மா வந்து குழந்தைங்கள என்றைக்குமே நல்லபடியாக காப்பாற்றுவா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் எல்லாமே வடை, பாயசம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்புறம் கிரைண்டர் தான் ரிப்பேர் இல்லை என்னது, அதனால் மிக்சி கிரைண்டர் இல்லாதனால பஜ்ஜியோட போட்டு நிப்பாட்டியாச்சு. சரி, எல்லோரும் சாமி கும்பிட்டு சாமிக்கு அப்புறம் நோன்பு சடு வந்து எல்லாருமே கட்டிக்கிட்டோம். அப்புறம் அதே மாதிரி ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் தேர். அதனால் எல்லோரும் வீடு வாசலாம் கழுவி கோலம்லாம் போட்டிருப்பாங்க. நானும் கோலம் போடுறது. ஏன் கோலம் எப்படி இருக்க சொல்லுங்கள். அப்புறம் வாசல் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா கேவலமாக இருந்திருக்கும். அதை நேற்று எங்கள் வீட்டில் வந்து அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்தாரு. அது கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லையா? நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஓகே, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறங்க நானே என்ன கேமராக்குள்ளே பார்த்தேன், கேவலமாக இருக்கேன். என் மூஞ்சி என்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே பார்க்க முடியாது. ஆனால் நான் போடுற ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து என் மூஞ்ச பார்த்துட்டு இருக்கேன். எல்லா மக்களுக்கு நான் ரொம்ப thanks தான் சொல்லியே ஆகணும். அப்புறம் சாம்பிராணி சாம்பிராணி எப்படி போடலாம்? கறிக்கட்டை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொட்டாங்குச்சி வந்து சூடு பண்ணி கூட போடலாம். இப்போலாம் சதங்க கிடைக்குது, அதை கூட நம்ம வச்சு போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈவினிங்லேயே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.